ஃபார்ம் ஹவுஸோட அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா பாதி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு இருக்குங்க. மீதி வந்து மீதி மரங்கள் வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்குங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய அருமையான தென்னை மரங்க. நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. இடையில இன்டர் கிராப்பாக வாழை, அது போக நிறைய செடிகள், மர வகைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. பூச்செடிகள் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. தண்ணீர் வசதி பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு கிணறு வந்துருங்க. அது போக ஒரு போர் வந்துருங்க. போர் வந்து சப் மோட்ரு போட்டிருக்காங்க. போரும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. கிணத்துல விட்டு ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாக அஞ்சு ஏக்கருமே தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங்கில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றிலும் எல்லாம் தோப்பு இருக்குங்க. அது போக பட்டுப்புழு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மல்பெரின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து அதிகபட்சம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இதுக்கு உள்ளே வந்துடுங்க. ஃபார்ம் ஹவுஸ் வந்து அவுட் சைட் பாத்ரூமோட ஒரு டூ பிஹெச்கே ஓட்டு வீடு வந்துடுங்க. நல்ல பார்க்கிங் வசதியோட இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. லேபர் தங்கறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஓனர் தங்கறதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. டியூல் பர்பஸ்க்குமே ஏற்ற ஒரு நல்ல வீடுங்க, பெரிய வீடுங்க. திருப்பூர் மாவட்டம் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா ப்ரைஸ் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணுன்னா நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.